ஹாய் மக்கா, மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்தாச்சு. வந்த பிறகு பார்த்தீங்கன்னா இன்னுமே வீட்டில் எங்களுக்கு வந்து அங்கே உள்ளதெல்லாம் பேசி தீரலை அப்படின்னு சொல்லலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா அங்கே என்ன நடந்துச்சு, அந்த பிளேஸ் எப்படி இருந்துச்சு, முக்கியமாக மெட்ராஸ் ஹைகோர்ட் பார்க்குறதுக்கு எப்படி இருந்துச்சு, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வீட்டில் எங்கள் அப்பா அம்மா கிட்டே ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன் கண்டினியூஸாட்டு. என்னாலையும் அந்த பேட்சை ஸ்டாப் பண்ண முடியல, அவங்களாலையும் வந்து கேட்குறத ஸ்டாப் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நிறைய தயக்கங்கள் உள்ளே இருந்துகிட்டே இருக்குது. கிடைச்சிருமா கிடைக்காதா அந்த மாதிரி மைண்டுக்குள்ளால ஓடிட்டே இருந்துச்சு. அப்போ எங்கள் அப்பா தான் என்கிட்ட சொன்னாங்க, இதுக்கு மேலேயும் நீ இதே தான் பேசி பேசி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்த அப்படின்னா நீ என்னைக்கு தான் இனிமேல் திரும்ப படிக்க போகிற அகைன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னமோ தெரியல பார்த்துக்கோங்க, அங்கே போயிட்டு அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட வாசலை மிதித்து அங்கே உள்ளே போய் எக்ஸாம் எல்லாம் அட்டன் பண்ணதுக்கு அப்புறமா என்னமோ தெரியல, எனக்கு ரொம்ப வந்து ஹைகோர்ட் என் மனசில் ரொம்ப பதிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லலாம். எனக்கு அங்கே ஜாப் வேணும் அப்படிங்கிற ஆசை வந்து ரொம்ப ஆழமாக பதிஞ்சிட்டு அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் ஓகே, கடவுளுக்கு சித்தமானது மட்டும் நம்மளோட வாழ்க்கையில் நடந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. ரொம்ப வந்து அதாவது எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்ப ஹையாக வைக்க வேண்டாம் அப்படிங்கிறத நான் இப்போவே நல்லா லேர்ன் பண்ணிக்கிட்டே எங்கள் அப்பா எனக்கு அதான் சொல்லி கொடுத்தாங்க. நீ ரொம்ப ஆசைப்பட்ட ஆசைப்பட்டு உனக்கு அது இல்லை அப்படிங்கிறப்போ ரொம்ப ஹர்ட்டிங்காக ஃபீல் ஆகும். ஸோ அந்த விஷயத்த வந்து எல்லாமே எக்ஸாம் எழுதிட்டு எல்லாமே வந்தாச்சு. ஸோ அதே பற்றி யோசிச்சுட்டு இருக்காமல் மூவ் ஆன் ஆகி நெக்ஸ்ட் என்ன அப்படிங்கிறத பற்றி யோசிக்க ஆரம்பி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ நானும் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் பற்றி பேசுகிறத டோட்டலாக ஸ்டாப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு ஃபார்வேர்டாக படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் ஏர்லியராகவே எடுத்து வச்சிருந்தேன். ஆனால் நான் இன்றைக்கி தான் உங்களுக்கு வந்து வீடியோவே கொடுக்க போகிறேன், வீடியோ எடிட் பண்ணி. நானும் பார்த்தீங்கன்னா வந்ததுமே சென்னையிலேருந்து வந்ததுமே ஒரு ஒன் டே ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம வந்து ப்ராப்பராக படிக்க ஸ்டார்ட் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சு வச்சுருந்தேன். ஆனால் அங்கே போயிட்டு வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா என் மனசு ஃபுல்லாக மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்னால் ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து என்னோடய கான்சன்ட்ரேஷனை வந்து படிப்பில் கா காட்ட முடியல, அந்த மாதிரி இருந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ இதுக்கு மேலேயும் நாளை வந்து கடத்திக்கிட்டே இருக்க முடியாது ஆயிரத்தெட்டு காரணங்களை சொல்லி அப்படிங்கிற மாதிரி எனக்கும் வந்து மனசுக்குள்ளால வந்துட்டு. ஏன்னா என் அப்பாவே வந்து அவ்வளோ தூரம் சொல்லிட்டாங்க, நீ ரொம்ப வந்து ஏன் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கிற, நீ எக்ஸ்பெக்டேஷன் வச்சு லாஸ்ட் அப்படி ஒரு விஷயம் இல்லைன்னா உனக்கு ஹர்ட் ஆகும். ஸோ அந்த அங்கே நடந்ததெல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும், எழுதுனதெல்லாம் எழுதுனதாகவே இருக்கட்டும், ரிசல்ட் வர்றது வரைக்கும் நீ வெயிட் பண்ணு. ஆனால் அதுக்காக ரிசல்ட் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக நாளை எண்ணி எண்ணி டைமை வேஸ்ட் பண்ணாமல் ப்ராப்பராக நீ நெக்ஸ்ட் என்னவோ அதை பார்த்துட்டு நீ மூவ் ஆன் ஆகுறது தான் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எங்கள் அப்பாவும் சரி அம்மாவும் சரி திரும்ப திரும்ப எனக்கு வந்து ஃபீட் பண்ணிகிட்டே இருக்காங்க அந்த விஷயத்த. அவங்களுக்கு வந்து பயமாக இருக்குது, நான் ஹர்ட் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு வித விதத்தில் வந்து அவங்க ரொம்ப பயப்படுறாங்க. ஸோ அதுக்காக இப்போவே என்னை வந்து மோல்டு பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு கிடைக்கக்கூடாதுன்னு இல்லை, ஒருவேளை கிடைக்கலன்னா அவ ரொம்ப ஹர்ட் ஆயிடுவாளோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் வந்து அவங்க என்னை இப்போவே ஃபீட் பண்ணிகிட்டு இருக்காங்க, அதை யோசிக்காத படிக்க ஆரம்பி அப்படிங்கிற மாதிரி. ஸோ எனக்குமே அதுதான் கரெக்டுன்னு தோணுச்சு. ரொம்ப அதை வந்து நான் யோசிக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணிட்டு பார்த்துக்கோங்க.
ஸோ ப்ராப்பராக படிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புக்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நான் உட்காந்தாச்சு. என்னோட TNPSC ஜேர்னிக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ப்ராப்பராக ஒரு பிளான் வச்சிருக்கேன். அந்த பிளான் என்ன அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி என்னோட பைபிள் ரீடிங் ஜேர்னி பார்த்தீங்கன்னா இப்போ ஏசாயா தான் போயிட்டுருக்கு. ஆல்ரெடி நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி நான் வந்து பிகினிங் அந்த ஃபியூ டேஸ்க்கு முன்னாடி நான் ஏசாயா தான் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அந்த டைமில் தான் எக்ஸாம்க்கெல்லாம் போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ கொஞ்ச நாள் எனக்கு பைபிள் படிக்க முடியாமல் இருந்து, ஸோ அகைன் நான் இப்போ ரீஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏசாயா பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்துலேருந்து இப்போ நான் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸோ நான் படிச்சுட்டு உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோட TNPSC ஜேர்னி TNPSC ஜேர்னி பொறுத்த வரைக்கும் நான் இப்போ என்ன பிளான் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து எக்ஸாம்லாம் முடிச்சுட்டு இங்கே வீட்டுக்கு வர நேரம் நான் பிளான் பண்ணி வச்சுருந்தது என்னென்னா, நம்ம வந்து ஸ்கூல் புக் வைஸ் எல்லாமே வந்து கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அவுட் சோர்ஸ் பண்ணலாம், படிக்க ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் இருந்துச்சு. எந்த ஒரு ஷெடியூலையும் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான் என் மைண்டில் இருந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறமா என்னமோ தெரில, எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா என்னோட மைண்ட் வந்து ரொம்ப டைவர்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்படி யோசிக்குது, இப்படி யோசிக்குது, என்னெல்லாமோ என் மைண்டுக்குள்ளால ஓடிட்டு இருக்கே தவிர படிக்கிறதுக்கு ஒரு எண்ணம் வர மாட்டேங்குது. அந்த மாதிரி இருந்துட்டு இருந்து. ஸோ இப்படியே நம்ம யோசிச்சுட்டே நாளை கடத்தக்கூடாது அப்படிங்கிறதுனால இப்போ நான் வந்து ஒரு ஷெடியூலை தான் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த ஷெடியூல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் ஆகுமான்லாம் எனக்கு தெரியல. இந்த ஷெடியூல் நான் ஏன் பிக் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, நான் ஆல்ரெடி வந்து ஸ்கூல் புக்கை ஃபுல்லாகவே கவர் பண்ணுறதுக்கு இந்த ஷெடியூல் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அகைன் நம்ம அதே ஷெடியூலை யூஸ் பண்ணி படிக்கும்போது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இப்போ என்னோட பிளான் படி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஹோல் புக்கை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அதாவது சிலபஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா TNPSCக்கு ஸ்கூல் புக்கை வந்து நான் கவர் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு டார்கெட்டாக நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டார்கெட் வந்து எவ்வளோ குயிக்காக முடியுதோ அது வந்து எனக்கு ஈஸியாக இருக்கும்னு தோணுச்சு. ஏன்னா நம்ம அவுட் சோர்ஸும் படிக்க வேண்டியது இருக்குது. ஸோ எவ்வளோ குயிக்காக வந்து சிலபஸ் வைஸ் நம்ம ஸ்கூல் புக்கை கம்ப்ளீட் பண்ணுறோமோ அவ்வளோ ஈஸியாக நம்ம ரிவிஷனுக்கு கொண்டு போகிறதுக்கு நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு பார்த்துக்கோங்க. ஸோ குயிக்காக வந்து நான் வந்து சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி நான் ஒரு ஷெடியூல் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். அதாவது லாஸ்ட் குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நான் ஒரு ஷெடியூல் ஃபாலோ பண்ணினேன். ஸோ அந்த ஷெடியூலை தான் பார்த்தீங்கன்னா நான் அகெயின் வந்து ஃபாலோ பண்ண போகிறேன். நான் வந்து நிறைய ஷெடியூல்ஸ் பார்த்தேன். இந்த இயர்க்கான டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்கான குரூப் ஃபோர்க்கான ஷெடியூல்ஸ் நான் நிறைய வந்து பார்த்துட்டேன் பார்த்துக்கோங்க யூடியூப்பில். எனக்கு எதுவும் எதுவுமே வந்து ரொம்ப செட் ஆகாத மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சு. கிருஷோபால வந்து சார் கொடுத்துருந்தாங்க, ஒரு மினி ஸ்டடி பிளான் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. நிறைய பிளான்ஸ் வந்து நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. எல்லா ஸ்டடி பிளானையும் ஓப்பன் பண்ணி பார்த்துருந்தேன். எனக்கு எதுவுமே வந்து செட் ஆகாத மாதிரி, அதாவது என்னோட ஸ்டைல், என்னோட என்னோட வே ஆஃப் படிப்புக்கு வந்து எதுவுமே வந்து செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. ஸோ ஃபைனலாக நான் டிசைட் பண்ணது என்னென்னா, அகெயின் நம்ம ஆல்ரெடி படித்த மெத்தட்லேயே படிச்சிடலாம், ஏன்னா அதுதான் எனக்கு ஈஸியாகவும் இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அண்ட் நான் ஆல்ரெடி வந்து அந்த ஷெடியூல் ஃபாலோ பண்ணி தான் ஹோல் புக்கையும் வந்து கவர் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போதைக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி படித்தது தான், ஆனால் என்ன டச் விட்டு போச்சு. ஸோ டச் இல்லை, ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் படித்து. அதை இப்போதைக்கு நான் திரும்ப கொண்டு வரணும், அந்த கைக்குள்ளால் மறுபடியும் கொண்டு வரணும். ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நான் அகைன் அதே ஷெடியூலை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கேன். ஸோ அந்த ஷெடியூல் என்ன அப்படின்னா, என்னோட சேனலை பிகினிங்லேருந்து ஃபாலோ பண்ண எல்லாருக்குமே தெரியும் நான் TNPSCக்கு என்ன ஷெடியூல் ஃபாலோ பண்ணி படிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஃபாலோ பண்ண ஷெடியூல் என்ன அப்படின்னா வந்து கிருஷோபா சாரோட ஷெடியூல் தான் நான் ஃபாலோ பண்ணியிருந்தேன்.
ஒரு பத்தொம்போது ஷெடியூல் கொடுத்துருந்தாங்க. அந்த பத்தொம்போது ஷெடியூல் நம்ம கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்கூல் புக்கில் இருக்கிற எல்லாமே வந்து நம்ம படிச்சிட முடியும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நான் வந்து லாஸ்ட் டைமும் படிச்சிருந்தேன். இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ ஃபஸ்ட்டு டார்கெட் வந்து எனக்கு ஸ்கூல் புக் கவர் பண்ணணும். ஸோ அதுக்கு நான் யூஸ் பண்ணுற ஷெடியூல் தான் பார்த்தீங்கன்னா இந்த பத்தொம்போது ஷெடியூலை யூஸ் பண்ணி நான் படிக்க போகிறேன். இது வந்து உங்களுக்கு செட் ஆகுமான்னு சீரியஸாக எனக்கு தெரியாது. ஏன்னா இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல உள்ள ஸ்டடி பிளான். நான் அதே ஸ்டடி பிளானை யூஸ் பண்ணி ஸ்கூல் புக் கவர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஷெடியூல் ஒன் தான் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் அந்த ஷெடியூலை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.